நீங்க நம்ம நகரத்தார் பாருங்க, நம்ம நகரத்தார் டிவியை. நம் சமூக நிகழ்வுகள், பொது நிகழ்வுகள், இலக்கிய நிகழ்வுகள் அனைத்தையும் கண்டு களியுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.
Namma Nagarathar T V நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது காசி நாட்டுக்கோட்டை நகரச்சத்திர மேலாண்மை கழகத்தின் வாரணாசி விடுதியில் இருக்கின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி ஆறு பருவத்திற்கான நிர்வாகிகளில் ஒருவரான துணை செயலாளர் துணை செயலாளர்களில் ஒருவரான திரு செவ்வூர் பழ ராமநாதன் அவர்களை நேர்காணலில் சந்திக்கின்றோம். வணக்கண்ணே.
அண்ணே வணக்கம். நம்ம நகரத்தார் டிவிக்கும் அனைத்து ஊர் நகரத்தார் பெருமக்களுக்கும் எனது இனிய உற்சாகமான இனிய இனிய காலை வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அண்ணே வணக்கண்ணே. நீங்கள் இந்த பொறுப்புக்கு இப்போ தான் முதல்ல வந்திருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக தெரியல. அதை பற்றியும் உங்கள் நீங்கள் இந்த பொறுப்புக்கு வந்ததை பற்றியும் உங்கள் ஊர் நிர்வாகிகளெல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி வர வச்சுருக்காங்க, அதை பற்றியும் சொல்லுங்கண்ணே.
அண்ணே, எங்கள் ஊர் செவ்வூர். செவ்வூரில் முதல் முதலாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகி நான் தான். அதற்கு எங்கள் பொதுக்குழு உறுப்பினருக்கும் எங்கள் ஊர் நகரத்தார் பெருமக்களுக்கும் அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்களுக்கும் என்னைய அதிக ஓட்டு அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வைத்த பொதுக்குழு உறுப்பினர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அண்ணே, உங்கள் ஊரில் இதுக்கு முன்னாடி யாரும் பொறுப்புக்கு வந்தது இல்லையாண்ணே?
கண்டிப்பாக கண்டிப்பாக இல்லைண்ணே, நான் தான் முதல் முதலாக.
நீங்கள் தான் முதல்ல.
ஆமாம்,
பெரிய நல்ல ச மகிழ்ச்சியான விஷயம்.
கண்டிப்பாக.
ஆனால் இந்த நிர்வாகத்தில் உங்களுடைய ஈடுபாடு, உங்களுடைய பொறுப்புகளை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கண்ணே.
நாங்கள் நிர்வாகிகள் ஏழு பேரும் ஒற்றுமையாக இருக்கோம். ஒன்று. ரெண்டாவது, நிர்வாகிகள் அனைவரும் சேர்ந்து எல்லா முடிவுகளும் எடுக்கிறோம். இன்னொன்று, எல்லாரும் கலந்து மிக சத்திர எல்லா சத்திரங்களையும் புனரமைச்சு ஒவ்வொரு குறைகள் வர்றதையும் கண்டிப்பாக நிறைவேற்றிட்டு இருக்கோம். இன்னமும் இன்னும் ஒரு ஒரு வருஷம் இருக்குது எங்கள் பருவம். இந்த பருவத்தில் அயோத்தி, அலகாபாத் மற்றும் காசியில் கண்டிப்பாக சத்திரத்தை வந்து ரெனோவேஷன் பண்ணி புதுசாக கொண்டாந்துருவோம்.
ஓகே. ஆனால் இப்போ ஊரெல்லாம் பேசப்படுகிற பெரிய விஷயம் வந்து வாரணாசியில் கட்டப்படுகிற சிக்ரா நந்தவனத்தில் கட்டப்படுகின்ற பத்து மாடி கட்டிடத்தை பற்றி, அதில் உங்களுடைய ஈடுபாடு, அதை பற்றி சொல்லுங்கள்.
பத்து மாடி கட்டடங்கிறது வந்து ஆரம்பத்தில் பிரமிப்பாக இருந்தது, எங்களுக்குமே பிரமிப்பாக இருந்துச்சு. எங்கள் தலைவர் வந்து உற்சாகப்படுத்தி அந்த அறுபது கோடிங்கிறது ஆறு கோடிங்கிற மாதிரி ஈஸியாக வசூல் பண்ணிட்டாங்க. இன்னும் இன்னும் ஒரு ஆறு கோடி தான் வசூல் பண்ண வேண்டியிருக்குது. இன்னொரு பத்து பதினஞ்சு நாளில் அதையும் முடிச்சிடுவாங்கிறாங்க. கண்டிப்பாக வந்து எங்கள் தலைவர் இல்லைன்னா கண்டிப்பாக இதை வந்து கையில் பண்ண எங்கள் நிர்வாகிகள் ஏழு பேரும் ஒற்றுமையாக அந்த ஐம்பது கோடி வசூல் பண்ணதுக்கும் எல்லாரும் போய் வசூல் பண்ணது எங்களுக்கும் பெருமையாக இருக்கும். தலைவர் இல்லைன்னா இது கண்டிப்பாக அணுவளவும் நடந்திருக்காது.
ஓகேண்ணே, நன்றிண்ணே. இப்போ வேறு பொறுப்புகள் ஏதாவது நீங்கள் அந்த ஏழு பேரில் உங்களுக்கு ஏதாவது பொறுப்பு கொடுத்துருக்காங்களா ஏதாவது தனிப்பட்ட முறையில், இல்லை சேர்ந்து பண்ணுற வேலைகளை தான் பண்ணுறீங்களாண்ணே?
இது வரைக்கும் சேர்ந்து பண்ணோம், இப்போவும் சேர்ந்து பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ கடந்த செயற்குழுவில் இப்போ பொதுக்குழு உறுப்பினர்கள் செயற்குழு உறுப்பினர்கள் சேர்ந்து அயோத்தியில் மீட்பு குழுவுக்கு கமிட்டியாக இது பண்ணியிருக்காங்க. அயோத்தியில் ஒரு நாலு கடை அஞ்சு கடைகள் மீட்டிருக்கோம், ஒரு வீடை மீட்டிருக்கோம். இது வந்து எங்களுக்கு வந்து மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டு. இந்த மீட்பு குழுக்களுக்கு, செயற்குழு உறுப்பினர்களுக்கும் பொதுக்குழு உறுப்பினர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் ஒத்துழைப்பு கொடுத்து எடுத்துருக்குறோம். மிக்க மகிழ்ச்சி. இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. ஒரு வருஷத்தில் அயோத்தி கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் நமது கண்ட்ரோலில், நமது சத்திரத்து கண்ட்ரோலில் கண்டிப்பாக கொண்டாந்துருவோம்.
ஆனால் இந்த வாரணாசி சத்திரம் வந்து இரநூத்தி பத்து ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டது. இப்போ நம்ம இப்போ இருக்கிற சத்திரம், இதோட செயல்பாடுகள், இங்கே இருக்கிற குறை நிறைகளை பற்றி விளக்கமாக சொல்லுங்கள்.
தென்னகத்துலேருந்து வரவங்களுக்கு காசினாவே நாட்டுக்கோட்டை நகர ச சத்திரம் தான். அது வந்து பிரதானம். அதை வச்சு தான் வராங்க. கண்டிப்பாக வந்து இதுக்கு முன்னாடி உள்ள பருவத்தினரும் சிறப்பாக சேவை பண்ணதுனால தான் இந்த சத்திரம் இந்த அளவுக்கு பிரபலமாக இருக்குது. தென்னகத்துலேருந்து வரவங்க அத்தனை பேருமே ரயில்வே ஸ்டேஷனில் இறங்க சொ இறங்கி நாட்கோட் சத்திரம்னாவே நம்ம சத்திரத்துக்கு குடோலியில் கொண்டாந்து நம்ம சத்திரத்தில் கொண்டாந்து இறக்கிடுறாங்க. நம்ம சத்திரத்துலேருந்து க கோயிலுக்கு போகிறதுக்கும் பக்கமாக இருக்கும், கங்கைக்கரைக்கு போகிறதுக்கும் பக்கமாக இருக்கும். ரெண்டு நம்ம சம்பவம் இரநூத்தி பத்து வருஷம் போனதுனால நம்ம ச காசி விஸ்வநாதர் தரிசி தரிசிக்கிறதுக்கு எவ்வளோ பெரிய விஐபியாக இருந்தாலும் நம்ம சத்திரத்துலேருந்து போயிருந்தால் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பூஜையை பார்த்துட்டு சிறப்பாக எந்த வித இட இடர்பாடு இடையூறுகள் இல்லாமல் சிறப்பாக தரிசனம் செய்கிறதுக்கு நம்ம காசி விஸ்வநாதர் தான். அதுக்கு நம்ம முன்னோர்கள் ரொம்ப அரும்பாடுபட்டு இதை இது பண்ணுறாங்க. இப்போ முன்னோர் பழைய பருவத்தினரும் அரும்பாடுபட்டு இதை காதுறாங்க. நாங்களும் பாதுகாக்க அடுத்த வர பருவங்களும் சிறப்பாக செயல்படுவாங்கன்ற நம்பிக்கை இருக்குது. மேலும் காரைக்குடியில் நமது சத்திரமானது நகர சிவன் கோயில் இடத்தில் தற்போது இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதற்கு காசி சத்திரத்துக்கு சொந்தமாக இடம் வாங்கி அதில் மிகவும் பிரம்மாண்டமாக நடப்பு பருவத்திலே எங்கள் தலைவர் சொல்லியிருக்கிறார், மிகவும் பிரம்மாண்டமாக சத்திரம் கட்டி இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பருக்குள் ஓப்பன் செய்ய திறப்பு விழா காண்பது என்று சொல்லியிருக்கிறார். அது கண்டிப்பாக எங்கள் தலைவர் சொன்னால் செய்வார். சொன்னதை சொல் சொல்வதை செய்வார், செய்வதை சொல்வார். கயால கடந்த பருவத்தில் ஆரம்பித்து ஒரு பதிமூணு ரூம் வச்சுருந்தாங்க. அதை வந்து எங்களை பருவத்தில் கட்டி முடிக்கப்பட்டு திறப்பு விழா கண்டு இப்போ பதிமூணு ரூமும் பயன்பாடுக்கு வந்துள்ளது. அதே போல் அயோத்தியில் இப்போ இன்னொரு ஒரு ரெண்டு மாதத்தில் கண்டிப்பாக ரூம் இல்லை, காமன் ஹால் தான் இருந்தது. கா காமன் ஹால் தான் இருக்குது. தனியாக அட்டாச் பாத்ரூமோட ஒரு நல்லா டார்மெண்ட்ரி மாதிரி நல்லா சிம்பிளாக கட்டி நீட்டாக சீக்கிரம் ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் ஓப்பன் பண்ணிடுவோம். அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது.
ஓகேண்ணே, நன்றிண்ணே.
ரைட்.
இதுவரை உங்களுடைய வேலைப்பளுவிற்கு இடையில் நேரத்தை ஒதுக்கி நம்ம நகரத்தார் டிவிக்கு நேரலையில் பேட்டியளித்ததற்கு நம்ம நகரத்தார் டிவியின் சார்பாக நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நம்ம நகரத்தார் டிவிக்கும் அனைத்து பொதுக்குழு, செயற்குழு, நிர்வாகிகள் மற்றும் அனைத்து நகரத்தார் பெருமக்களும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.